ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard first டேர்மில் அலகு 2 மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், பரிணாமத்தின் வழிமுறை டேஷ். பரிணாமத்தின் வழிமுறை படிப்படியானது. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி படிப்படியானது. கேள்வி 2, தான்சானியா டேஷ் கண்டத்தில் உள்ளது. தான்சானியா ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. ரெண்டுக்கான பதில் ஆப்பிரிக்கா. செகண்ட் ரோமன், கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக சரியான விடையை தேர்ந்தெடு. 1, கூற்று பார்த்துடலாம். உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களுடைய உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. கூற்று கரெக்டு தான். காரணம் தட்பவெட்ப நிலை மாற்றம்தான். இப்போது ஒன்றுக்கான பதில் கூற்றும் காரணமும் சரி. தேர்ட் ரோமன், சரியான இணையை கண்டுபிடி. இதில் ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் இதில் இரு கால்கள் நடக்கிறது, இது மட்டும்தான் கரெக்டு. ஃபோர்த் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, தான்சானியாவில் காணப்பட்ட தொடக்க கால மனிதர்களுடைய காலடி தடங்களை டேஷ் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். ஒன்றுக்கான பதில் மானுடவியல் ஆய்வாளர்கள். யார் கொண்டு வந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது மானுடவியல் ஆய்வாளர்கள் கொண்டு வராங்க. ஒன்றுக்கான பதில் மானுடவியல் ஆய்வாளர்கள். கேள்வி 2, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் டேஷ் வாழ்க்கை வாழ்ந்தார்கள். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோடிகள் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ரெண்டுக்கான பதில் நாடோடி. கேள்வி 3, பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில்கள் டேஷ். பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில்கள் வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல். மூணுக்கான பதில் வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல். கேள்வி 4, டேஷ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. கலப்பை கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. நாலுக்கான பதில் கலப்பை. கேள்வி 5, பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேஷ் என்ற இடத்தில் காணப்படுகிறது. பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கரிக்கையூர் என்ற இடத்தில் காணப்படுகிறது. ஐந்துக்கான பதில் கரிக்கையூர். அடுத்து ஃபிஃப்த் ரோமன், சரியா தவறாக பார்த்துடலாம். 1, நாணயங்களை ஆராய்வதற்கான துறை மானுடவியல் துறை. ஒன்றுக்கான பதில் தவறு. நாணயங்களை ஆராய்வதற்கான துறை நாணயவியல் தானே, இதில் மானுடவியல் கொடுத்துருக்காங்க, அதனால் இது தவறு. 2, ஹேமோ ஹெரக்டஸ் மனிதர்களுக்கு நெருப்பு குறித்த அறிவு இருந்தது, இது கரெக்டு தான். 3, மனிதர்களுடைய முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரம், இது கரெக்டு. 4, மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு ஆடு, இது தவறு. நாய் தான் முதல் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு, இதில் ஆடுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் இது தவறு. இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.